ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா நேந்திரம் பழம் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் நேற்று நரேஷ்கிட்ட. ஒரு 2 பழம் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். அவன் வாத்துக்கு 2 கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்துட்டான். எதுக்குடா அவ்வளோ பழம்னு கேட்டால் எதுவுமே சொல்ல. சரி என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாப்பா கொஞ்சோண்டு பழம் வந்து வேக வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டா. சரி மற்ற பழத்தெல்லாம் ஒரு 4 4 பழம் மட்டும் எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் யூடியூப்பில். சரி அது மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்துட்டு இது 7 மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் வாழைப்பழமே நான் கொடுக்கல. இப்போ தான் சரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சளி பிடிச்சிருந்துச்சா, அதனால் நான் வந்துட்டு கொடுக்கவே இல்லை இவ்வளோ நாள் வரைக்கும். சரி இப்போ இனிமேயாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓரளவு சாப்பிடாத மாதிரி தான் இருந்துச்சு. மற்றதெல்லாம் சாப்பிட்டா. ஆனால் நீ வாழைப்பழம் ரொம்ப நாள் கழிச்சு கொடுக்கவும் டேஸ்ட்டு அவளுக்கு இது பிடிக்கல போல். சரி பவுட்ரு பண்ணி கொடுப்போம், அது இதுன்னு டேஸ்ட்டு பிடிக்குமா பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் சரி எல்லாம் ஒரே 4 4 பழம் மட்டும் எடுத்து கட் பண்ணி காய வச்சேன். ஒரு எப்படியும் ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் காயணும். சரி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் காட்டுறேன் எப்படி வந்திருக்கு என்னன்னு சொல்லிட்டு. Bye friends.